ராஜா என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
பெரிய வீரம் உள்ளவர் அவர்.
ஆமா.
பட்டாரு குதிரை விட்டு இறங்கினாரு.
இறங்கினாரு.
நவாப்பு இளவரசன் உரவால உருகினாரு.
முருகனாரு.
ஒரே வெட்டு ரெண்டு நாயும் வெட்டி தூக்கிட்டார்.
நாயும் வெட்டியாச்சு. ஆமா.
யார் தூக்குனது?
நவாப்பு.
நவாப்பு ராஜா.
நவாப்பு ராஜா.
நாய ஒரே வெட்டு ரெண்டு நாயும் தூக்கிட்டார்.
தூக்கிட்டாரு.
மந்திரி ஓடி போனார். ராஜா, என்ன பண்ணுவீங்க?
ராஜா, என்ன பண்ணிட்டீங்க?
ஏன் இப்படி செஞ்சீங்க?
சரி.
நம்ம அப்பா கமுதியில போய் கமுதி ஜமீன்தார்ட்ட நாய் வாங்கிட்டு வந்தாரு.
ஆமா. வாங்கிட்டு வந்தாரு.
ஏன் நீங்க வெட்டினீங்க அப்படின்னு மந்திரி கேட்டார்.
வெட்டிட்டீங்க.
ஏய், பேசாத,
பேசாத.
ஒன்னே போட்டுருக்காங்க.
பேசுற நான் நாய் கேள்வி உனக்கும்.
ஆமா. வணக்கம்.
அதுக்கு முடிவே தெரியல.
தெரியல.
அப்பதான் ராஜா சொன்னார், ஏய், எனக்கு இப்ப ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
சரி. ஏய், என்ன உண்மை தெரியணும்? ஆ.
நீங்க என்ன செஞ்சீங்க?
இல்ல, உண்மை தெரிஞ்சாகணும், உண்மை தெரிஞ்சாகணும், நூறு போடுது உண்மை தெரிஞ்சாகணுமா?
காப்பியா காப்பியா.
நூறு போடுதுக்கு
என்ன உண்மை தெரியணும் முதலாளி? இந்த முயல் ஏன் என்னுடைய நாயை விரட்டுச்சு?
வேண்டிய காரணம் என்ன? இந்த உண்மை தெரியணும்.
ராஜா நம்ம சொல்றார், அந்த எல்லைக்கு போன உடனே இந்த நாய் ஏன் ரிட்டர்ன் திரும்பிச்சு?
விடுறா வெட்டிய. தெரியும்.
ஏய், வாய்க்கால போய் அந்த முயல் எந்த எல்கைக்கு போச்சோ அது எங்க ரிட்டர்ன் ஏன் நாயை விரட்டிச்சோ அந்த எல்கை என்ன?
விடுறா. அங்க விடுறா. அது என்ன பார்க்கலாம்.
ராஜா நவாப்பு பிடிக்காது.
ராஜா. சரி.
அப்ப மந்திரி சொன்னார் கையை கட்டிட்டு, முதலாளி நான் சொல்லவும் செய்யணும்,
ஆ. முதலாளி.
சொல்லவும் கூடாது.
ஆமா.
சொல்லணும். ஏன்னா ராஜா கேட்டார்ல, ஐயா சொன்னாலே நீங்க என்ன வெட்டி போடக்கூடாது, வெட்டை மாட்டேன் நொட்டை மாட்டேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு
இளவரசர் நவாப்பு பயங்கர டென்ஷன்ல இருக்கிறார்.
சரி.
ஏன்னா நாயில விரட்டு வந்திருக்கு, முயல் நாய் விரட்டிருக்கிறார்.
ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஐயா பெரியாருக்கு பேசிக்கிட்டாங்க, காத்துல கேட்டேன், என்னடா கேட்டா?
ஐயா பேசிட்டாங்க. ஆ.
ஏய்,
ஏய்.
ஏய்
என்ன கேட்ட?
சொல்லு.
என் தகப்பா பட்டாணி முஸ்லிம் பிடிச்ச நாய்
நாய்.
நவாப்பு இளவரசன் நான் வளர்த்த நாய் ஏன் திரும்ப ஓடி வந்துச்சு?
சரி. ஓடி வந்துச்சு.
ஏன் மந்திரி எனக்கு காரணமும் தெரிய வேண்டும். கட்டழகா மந்திரியே, வீரமுள்ள எனது நாய் திரும்ப விரண்டு வர காரணம் உள்ளதையும் கேட்டுவாரா உற்றவரு மந்திரியே நாள் திரும்பி வர நல்ல காரணமோ என்னையடா எனக்கு தெரிய வேணும், இந்த நேரத்தில் சொல்ல வேணும். சொல்லு
சொல்லு.
சொல்லத்தான் வந்தேன்.
ஆமா.
அதுல எங்க நிலையத்து நிக்கிய என்ன சொல்ல, அதுக்குள்ளே ஒரு பெரிய சம்பா இருக்கீல்ல, அதான் என்ன செய்ய?
சரி. என்ன சொல்ல? என்ன செய்ய?
சரி, நிறுத்தி சொல்லு.
சொன்னோம்ல
ஏய், பயப்படாத, நிறுத்தி சொல்லு. எஜமா வெளியில பேசிக்கிட்டாங்க.
ஆ.
இப்ப நம்ம முயல் ஓடிச்சுல்ல, அந்த எலியில போய் நின்னுச்சுல்ல, அது வரைக்கும்
ஓடிச்சுடா. ஆமா. சரி.
அந்த முயல் நின்ன இடம்
இந்த இடம்
தேவமார்கள் தெரு.
தேவமார்கள் தெரு.
அந்த தேவமார் தெருவுல 1000 வீட்டு மறவருக்கு
தெருவுல மறவருக்கு
ஒரு தலைவர் இருக்காராம்.
ஒரு தலைவர் இருக்காராம்.
அவர் பேரு செகவீர படத்தலைவரா, கொண்டையங்கோட்டார் மறவனா.
அவர் பேரு ஆமா. சரி.
அவர் தெருவுக்குள்ள யாரும் போகணும்னா
தெருவுக்குள்ள போகணும்னா
தெருவுக்குள்ள கால் வச்ச உடனே செருப்பை கலட்டிக்கிறணுமா,
செருப்பு கட்டிக்கணுமா?
வேட்டிய கரண்டைக்கு மேல கட்டிக்கிறணுமா
சரி.
துண்டை துண்டை கொடுங்கையில
அப்படின்னு ஊர்ல பேசிக்கிட்டாங்க.
பேசிட்டாங்க.
போட்டுக்கணும், கொடுங்கையில போடணும், போடணும்.
துண்டை எடுத்து கொடுங்கையில போடணுமா அப்படின்னு ஒரு ஒரு ஆளுங்க இருக்காராம்.
சரி. இருக்காரா?
அப்ப சொல்றாரு நவாப் இளவரசர்,
இளவரசர். ஆ.
அப்படி ஒருத்தன் இருக்கானா?
இப்படி ஒருத்தர் இருக்காரா?
ஏய் அறிவு கெட்ட மந்திரி, ஏன் சிட்டி அது?
ஏய் மந்திரி. ஆமா.
எங்க அப்பா ஆட்சியில அந்த நாடு இருக்கு.
இருக்கு.
அது என்ன?
ஆ.
அவன் என்ன பெரிய இவனா?
பெரியவனா
இல்ல பெரிய இவனான்னு கேட்க, அது எனக்கு தெரியாது முதலாளி.
கேட்க. சரி.
ஊர்ல பேசிக்கிட்டாங்க.
பேசிட்டாங்க.
ஏ
ஆ.
நோ நோ நோ, எடு எடு
குதிரை எடு எடு,
ஏடு.
எடு, விடு வண்டிய.
அவன் எவன்னு பார்க்கணும். அது ஏன் சிட்டிடா, ஏன் ஆட்சிக்குள்ள இருக்கு?
சரி. இருக்கு.
எடு எடு குதிரைய.
குதிரையேறு.
அப்ப மந்திரி மாறிட்டான்.
மரிக்கா.
வேண்டாம் மகாராஜா, நீங்க இன்னும் வாழணும், நெடுங்காலமாக நீங்க இருக்க வேண்டும்.
மகாராஜா வாழணும், இருக்க வேண்டும்.
ஏய்,
ஏய்,
எனக்கு நீ ராஜாவா நான் ராஜாவா?
ராஜாவா?
நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராஜா.
அப்புறம் நான் சொல்றதை நீ கேளு.
நாடு தலைக்கு வர்றா ஓட்டுறா.
ஏய், ஏறா குதிரைய.
அடிச்சு விடு, அடிச்சு.
ராஜா குதிரை முன்னாடி வருது, மந்திரி குதிரை பின்னாடி வருது.
முன்னாடி வருது, பின்னாடி வருது.
அப்படி வருது.
ஆ,
அந்த ஆப்பநாட்டு கீழே முத வீடு சிறப்பு தலைவர் வீடு.
தலைவர் வீடு.
நவாப்பு இளவரசர் மேல இருந்துகிட்டு அரண்மனையை பார்த்தாரு.
சரி.
புலிக்கொடி பார்க்கு, மஞ்சளும் சிகப்பும் போட்டு புலிக்கொடி மேல பறக்கு.
பறக்கு. புலிக்குடி பறக்கு.
ஏய், என்னடா கொடி இது?
ஆ, என்ன கொடி?
இதான் புலிக்கொடி.
என்ன ஏன் ஆட்சியில் இருந்த கொடி பறக்கு?
பறக்கு.
பறக்க கூடாத எஜமா, இது அவங்க தெரு, இது நம்மளாம் இது சொல்லக்கூடாதுங்களா?
ஆமா, அவங்க தெரு சொல்லக்கூடாது.
சரி, இந்த இடத்துல வந்திருந்தா முயல் நாய் விரட்டிச்சோ.
ஆ, ஆமா, சரி.
சரி பண்றா, என்ன செருப்பு போட்டு நடக்க கூடாதுங்க, இடுப்புல துண்டை கட்டணுங்க.
ஆ, கெட்டதுங்க. ஆ,
நேரம் குதிரை கிழக்கு பார்த்து விடுறான்.
கிழக்க பார்த்து விடு.
நம்ம ஆட்சிக்கு போ.
போவோம்.
தெருக்குள்ள குதிரை
வருது.
அந்த சிகவீர பட தலைவர் வாசல்ல வருது குதிரை.
ஆமா, சரி.
அவருடைய வாசலுக்குள்ள இருந்து ஒரு வார்கால் வெளியில வருது.
வாழ்வாள் வெளியில வருது.
வார்கால்னா இந்த குடிக்கிற தண்ணி, உள்ள பாத்திரங்கள் இருக்கிற தண்ணி வெளியில வரும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, சரி. சொல்லுவாங்க.
இந்த காலம் ஓட, அந்த காலம் வீட்டுக்கு வீடு ஒரு வார்கால் மாதிரி தோண்டி விட்டுருவாங்க.
ஆமா, தோண்டி விட்டுருவாங்க.
அங்கனக்குள்ளே அங்கனக்குள்ளே போகும்.
அந்த வார்கால் உள்ள இருந்து வெளியில வருது.
வருது.
அந்த வார்காலை இந்த குதிரை தாண்டி,
சரி. தாண்டுது.
இந்த குதிரை நவாப்பு இளவரசர் குதிரை அந்த வார்கால தாண்டி, அப்படி தாண்டும் போது அந்த வார்கால்ல இந்த குதிரை பல்ட்டி அடிச்சு கீழே விழுது.
தாண்டுது. தாண்டும் போது சரி, கீழே விழுது.
சீனு குதிரை.
இந்த குதிரை கீழே விழுது.
சரி,
குதிரைக்கு மேல இருக்க நவாப்பு இளவரசர் கீழே விழுது.
கீழே விழுந்துட்டாரு.
ஏன்னா குதிரைக்கு மேல ராஜா இருக்காரு.
ஆமா,
குதிரை தடுமாறும் போது
அவரும் தடுமாறிதான் விழுந்துருவாரு.
ரெண்டு பேரும் விழுந்தாச்சு.
ஆமா,
குதிரை கீழே விழுது, ராஜாவும் விழுந்த.
சரி, விழுந்துட்டாரு.
ஏவா அப்படின்னு மந்திரி போய் சொன்ன, ஏய் தொடாத, நான் எந்திரிச்சு.
ஆ, தொடாத. ஆமா, சரி.
ராஜா எந்திரிச்சிட்ட, குதிரைய தூக்குறார்.
தூக்குறாங்க.
ஏ குதிரை எந்திரிக்க முடியல.
ஆ, சரி. முடியல.
குதிரை வலது காலை தூக்குது.
சரி.
ஏ மந்திரி, குதிரை காலை தூக்குது என்னன்னு பாரு.
மந்திரி பாரு.
முள்ளு இருக்கான்னு பாரு, முள்ளு இருக்கான்னு பாரு.
குதிரை காலை தூக்குது, வலது காலை தூக்கி காமிக்குதா?
ஆமா.
காலை தூக்கிட்டு காமிக்க சும்மா இருக்க.
ஆ, சரி.
குதிரைய பாரு.
பாரு.
குதிரையும் மந்திரி பார்க்க
ஆமா,
அந்த விதி எங்க போய் நீக்கி பார்த்தீங்களா?
சரி.
தங்க தாம்பழத்திலே பால் குடிச்ச தங்க மகா விதி எதுல போய் நிக்கி?
நிக்கு.
இதத்தான் விதின்னு சொன்னான்.
ஆமா,
அந்த குதிரை காலை தூக்கி பார்க்காரு.
சரி.
அந்த குதிரை காலில் ஒரு முடி சிக்கிது.
முடி இருக்கு.
அந்த முடி சிக்கி இந்த குதிரை கீழே விழுந்து.
கீழே விழுந்திருக்கு.
ஏய், முடியாது.
முடியாது.
யாரு நவாப் இளவரசர் கேட்காரு.
சரி.
மந்திரி முடி எடுத்து கொடுத்தார்.
கொடுத்தாரு.
அப்படியே முடிய இப்படியே தொங்க விட்டு இளவரசர் பார்க்காரு,
பார்க்காரு.
சிரிக்க. ஏண்டா இந்த முடி கட்டியா என் குதிரை விழுந்துச்சு?
சரி. விழுந்துச்சு.
அவருக்கு சிரிப்பானி.
ஆமா.
இந்த முடி கட்டியா என் குதிரை விழுந்துச்சு?
விழுந்துச்சு.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
ஓ, இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஓட வருதோ?
ஆமா.
அவர் யோசிக்கார் ராஜா, வீட்டுக்குள்ள இருந்து ஓட வருதோ?
சரி. வந்தோ.
ஓடையில இந்த முடி ஒண்ணு. லைன் எட்ரா குதிரை, ஏய் எட்ரா குதிரை.
சரி.
முடிய கையில வச்சுக்க.
கையில வச்சுட்டாரு.
முடிய கையில வைத்துக் கொண்டு நவாப் ராஜா அவர் தன்னோட மாளிகைக்கு மாளிகைக்கு அந்த தங்கமாக வாராரு.
நவாபு ராஜா.
அந்த நவாப் இளவரசர் நாட்டாண்ட மந்திருமே அந்த முடிய கையில வைத்துக் கொண்டு முன்னை நோக்கி வராரு. அந்த அரண்மனைக்குள்ள வந்து அந்த அரண்மனை இளவரசர் கட்டில இருந்து கொண்டு இருந்து அந்த கூட்டாக பார்க்காரு. அந்த கட்டில உட்கார்ந்தாரு.
சரி.
ஐயா நவாப்பு இளவரசன் கதவை பூட்டிட்டு மந்திரி,
இளவரசன். சரி. மந்திரி,
நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கேன்.
ரெஸ்ட் எடு. ஆமா.
உத்தரவு மகாராஜா.
சரி.
கதவை பூட்டிட்டாரு.
குடிக்காரு.
மெத்தையில உட்கார்ந்தாரு.
சரி.
அந்த கையில சுத்தி இருக்க முடி எடுத்தாரு, அளந்து பார்த்தாரு.
குடியெடுத்தாரு. அளந்து பார்த்தாரு.
உள்ள போய் உட்கார்ந்து அளந்து பார்த்தாரு.
ஆமா.
ஏன்னா அவர் ராஜா இல்ல, அவர் ரொம்ப கெத்தா இருப்பார்ல, வெளியில எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்ல, அவர் மகாராஜா இல்ல.
ராஜா இல்ல. ஆமா. விட்டு கொடுக்க மாட்டாரு. மகாராஜா இல்ல.
உள்ள உட்கார்ந்து முடிய அளக்காரு.
சரி.
யாரு? நவாப்பு ராஜா அளக்காரு.
நவாபு ராஜா இருக்காரு.
அந்த முடிய அளக்காரு.
சரி.
அவருடைய கைக்கு ரெண்டு பாகம் இருக்கு.
ரெண்டு பாகம் இருக்கு.
அந்த தலைமுடி.
ஆமா.
அவர் என்ன நினைச்சாரு தெரியுமா?
என்ன நினைச்சாரு?
அவர் கல்யாணம் முடிக்காத பையன் இல்ல, அவருக்கு அந்த காதல் அந்த இடத்துல வருது.
ஆமா.
அந்த முடிய பார்த்த உடனே ஆஹா, இந்த முடி இந்த அழகாக இருந்தால்
வருது. பார்த்த உடனே ஆஹா,
இருந்தால்
அந்த முடிக்கு சம்பந்தப்பட்டவள் என்றால் அழகாக இருக்க மாட்டாள்.
இருந்தால்
என்ன அப்படியே முடிய மோந்து பார்த்தாரு.
சரி.
கம கம கமன்னு மணக்கு.
மனசு.
என்ன வாசன திரவியம் போட்டிருப்பா.
ஆமா.
அவர் ஒரு முடிவுக்கு வந்தாரு.
சரி.
இந்த முடிக்கு சொந்தமானவர் அந்த வீட்டுல இருந்தால்
இருக்காள்.
அவர் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டுக்கு ராஜா.
வந்தாலும் சரி. நம்ம நாட்டுக்கு ராஜா.
இந்த முடிக்கு உறவப்பட்டவர் அந்த பெண்ணை அந்த வீட்டிலே இருந்தால் என்ன செய்யணும்?
ஆமா. என்ன சொல்லணும்?
நம்ம நம்ம இருந்தாலும் நம்ம சொத்தாலும் நம்ம நம்ம கல்யாணம் முடிக்க வேணும். கட்டளை பெண்ணை செல்ல கல்யாணம் அவளை திருப்பூட்டி பார்க்கணும். நம்ம நாமல் இருவேரும் அவளை தாலி கட்டி இந்த பட்டாணி கோட்டைக்கு அவளை மருமகளாக கொண்டு வர நம்ம அவளோடு வாழணும், இல்லைன்னா சாகணும் அப்படின்னு ராஜா நவாப் என்ன பண்ணிட்டாரு?
இருவேரும் தாலி கட்டி பட்டாணி கோட்டைக்கு மருமகளாக கொண்டு அவளோடு சாகணும். சரி, என்ன பண்ணிட்டாரு?
கட்டில படுத்தாரு.
கட்டிலே படுத்துட்டாரு.
அந்த முடியவும் கையில வச்சுக்கிட்டே படுத்திருக்காரு.
ஆமா, தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, குளிப்பு கிடையாது,
தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, குளிப்பு கிடையாது, கோட்டையை விட்டு வெளியே வருவதும் கிடையாது.
கிடையாது.
ஒரே பூட்டு தான் கதவு.
ஆமா, 8 நாளா கூட்டியாச்சு.
8 நாளா கதவை பூட்டியாச்சு. இப்ப தாய்க்கு மனசு கேட்குமா?
கேட்காது.
பட்டாணி ஐயா ராஜா கொண்டாட்டி பாத்திமா பீபி அம்மாள் வெளியில எந்திரிச்சு வராங்க.
சரி, ஆமா, சரி, வெளியில எந்திரிச்சு வராங்க.
மந்திரிய கூப்பிட்டாங்க.
மந்திரிய கூப்பிட்டாங்க.
ஏ மந்திரி, என் பிள்ளை எங்கடா?
ஏய் மந்திரி, என் பிள்ளைங்கடா,
என் பிள்ளை நம்ம அப்பா எங்க?
நவாப்ப எங்க?
அம்மா ராஜா உள்ள இருக்காங்க.
ஆமா, என்ன பண்றா?
என்ன பண்றான்? குளிக்கல.
குளிக்கலையே.
அந்த நம்ம இளவரசர் என்ன பண்ணுவாரா? டெய்லி கோடி தான் போடுவாராம்.
சரி,
டெய்லின்னா டெய்லி புது ட்ரெஸ்.
புது ட்ரெஸ்.
ஒரு நாள் போட்ட அந்த ராஜா மறுநாள் போட மாட்டான்.
ஆமா, போட மாட்டானா?
அவங்க அப்பா அப்படி செல்லம் கொடுத்து வந்திருக்காரு.
ஆமா,
என் புள்ள குளிக்கிறீங்களா, தூங்குறீங்களா, ஏ என்ன பிள்ளையா அப்படின்னு அம்மா ஐயா வீட்டுக்குள்ளதான் இருந்தாங்க.
சரி, தூங்கலையடா? ஏய் பிள்ளைங்களா? சரி, வீட்டுக்குள்ளதான் இருந்தாங்க.
ஏய் காலையில எந்திரிச்சு வந்து அம்மா குட் மார்னிங் என் பிள்ளை சொல்லுவாண்டா, என் பிள்ளை எங்கடா அப்படின்னு அந்த அம்மா கேட்டு இவருக்கு மந்திரிக்கு கிட்ட காலெல்லாம் ஆட்டம்.
சொல்லுவானே எங்க? சரி, கைகளெல்லாம் பதறுது.
உடனே புருஷன்கிட்ட வந்துச்சு.
ஆமா, சரி, என்னங்க?
என்னங்க யார் பெரிய பெரிய ராஜா பட்டாணி கிட்ட ஐயா என்னன்னு கேளுங்க, பிள்ளை என்னன்னு கேட்டா, என் சாமி என் துறையே, என் சொன்னாமி என் துறையே, எனக்கு
ஆமா ஐயா, கேளுங்க. சரி,
கட்டி மகன் அம்மாவும் கண்ணில தென்படல. 8 நாளாகிறே என் மகனக்காங்கடி சாப்பிடவும் மரமும் இல்லை. தங்க மகன் அம்மாவும் குளிப்பதற்கு வரவும் இல்லை. கோடி வட்டம் கட்டளையே என் செல்லமான எங்க ஐயா, என் செல்லமான எங்க ஐயா, ஏ சிறப்புடைய மன்னவே. அந்த பெற்ற அருமோடி பட்டாளி அருகாதடி பெண்மணி, கருமை உள்ள கண்மணி, அரண்மனைக்குள் இருக்காண்டி ஆசமகன் அம்மாவுக்கு உள்ளே போய் பாப்புகடி, உள்ளே போய் பாப்புகடி, ஓடி வாடி கண்மணியே. நாமல் உள்ள போய் பார்ப்போடி.
ஆமா.
அனாத நீ அவனுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்த, அவனை சீரழிச்சிட்ட.
அழாத. ஆமா. சீரழிச்சிட்டேன்.
நான் செல்லம் கொடுக்காத கொடுக்காத சொன்ன கேட்டியா?
கேட்கலையே.
இப்ப மந்திரி சொல்றத பார்த்தா ஏதோ பிசு பிசு நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
பேசாம பின்னாடி வாடி.
வா.
ரெண்டு பேரும் உள்ள வராங்க.
சரி.
ராஜா அம்மாக்கு நல்ல திமிங்கலம் மாதிரி இருந்தவர் நெத்திலி கருவாடா மெலிஞ்சிட்டார்.
ஆமா. சரி. எழுதிட்டாரு.
ஏக்கம், அந்த முடி ஏக்கம்.
ஆமா. குடியாக்கம்.
என்ன பார்த்தாரா?
பார்க்கல.
அவ வெளிய வருவாளா தங்க மகா? இது யாரு செய்த விதி?
வரமாட்டான். யாரு
இதை விதி என்று சொல்லவா, இதை சரி என்று சொல்லவா?
சொல்லவா? சொல்லவா?
காரணம் காதல்.
ஆமா.
அந்த காதல் அவன் அவனுக்குள்ள கொண்டு கதவை திறந்தார்கள்.
சரி. ஆமா.
கண்ணில விட மண்ணை போடலாம்.
சரி.
அப்படி கண்ணு உள்ளது.
உள்ள போயிடுது.
ஐயா என் கட்டி மகனே, என் அம்மாப்பு அப்படின்னு அந்த அம்மா தூக்கி வச்சாங்க.
ஆமா. சரி.
என்னங்க நம்ம பிள்ளைய பாத்தீங்களா? நம்ம பிள்ளை எப்படி இருக்கா பாத்தீங்களா?
பாத்தீங்களா? ஆமா.
ஏண்டா என்னடா பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனை?
நீ வேட்டைக்கு போயிட்டு வந்த மகன் ஏண்டா இப்படி மெலிஞ்சு போயிட்ட?
என்ன காரணம்?
உனக்கு உங்க அப்பா உனக்கு வானத்தை நேரம் கேட்டாரு, உங்க அம்மா உனக்கு கொடுப்பாரப்பா.
சரி. ஆமா. பரப்பா.
உனக்கு என்னடா ஆச்சு?
என்ன? ஆ.
அம்மா கிட்ட சொல்லுடா, நீ அப்பா கிட்ட சொன்னாட்டால் உன் தாய் கிட்ட சொல்லுடா.
சொல்லுடா. ஆமா. தாயின்னு சொல்லுடா.
உடனே எங்க அம்மா அப்பா இளவரசன் மெல்ல மெல்ல எந்திரிச்சாரு.
எந்திரிச்சாரு.
எழுந்திருத்து இந்த முடி எடுத்து அவ அப்பா கையில கொடுத்தார்.
எழுந்திருத்து எடுத்து கையிலே கொடுத்தா.
என்னடா என்ன முடி எடுத்து கொண்டு வர?
என்னடா கொண்டு வர?
வானவுள்ள தம்பி, என்ன முடி எடுத்து கொண்டு வர?
ஆமா. சரி.
அம்மா நீ பொறு.
ஆ. சரி.
அப்பதான் மந்திரி சொன்னாரு பக்கத்துல இருந்த அம்மா, நாங்க ஆப்பனாட்டுக்கு இடையில் அந்த கருவேல காட்டிலே அந்த வேட்டையாடினோம்.
அம்மா. வேட்டையாடினோம்.
இரண்டு முயலை என் நாய் மிரட்டியது.
விரட்டியது.
அந்த ஆப்பநாட்டுக்குள்ளே சென்றவுடனே அந்த முயல் என் நாயை மிரட்டியது.
நின்ற உடனே
அம்மா, நான் நாயை மிரட்டி கொன்னுட்டேன்.
நான் விரட்டியேம்மா. கொண்டுட்டேன்.
அம்மா, காரணம் என்னன்னு கேட்டா அந்த ஆப்ப நாட்டுல தேவமாறு இருக்காங்க.
ஆ. என்ன? சரி.
அது என்னப்பா தேவமாறு? அது என்ன தேவமாறு?
ஆ. ஆமா.
யாரு ராஜா கேட்காரு.
சரி.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
நம்ம சிட்டியில இருந்தது நம்ம ஆட்சியில இருக்கிறதுக்காக அது அவங்க இஷ்டம், அது அவங்க கொள்கைடா.
ஆமா. சரி.
அது என்ன?
ஆ.
அப்ப அவங்களுக்கு மட்டும் அவன வீரமா?
வீரமா.
அப்பா உனக்கு ஒண்ணு தெரியுமா?
சரி. ஆ.
அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரிய கோட்டை, அதுல ஒரு புலிக்கொடி பறக்கு, அதான் தலைவர் வீடா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
ஆமா. கணக்கு. தலைவர் வீடா. சரி.
அந்த தலைவர் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு வார்கால் வருது.
வா வா வந்து.
அப்பா, அந்த பாப்போட குதிரை அதை தாண்டிச்சா என் குதிரை கீழே விழுந்துட்டு நான் ஓடி போய் என்னன்னு பார்த்தா இந்த முடி என் குதிரை கால்ல.
ஆ. தாண்டிச்சு. சரி. பார்த்தா. ஆமா.
குதிரைக்கு சுகரு.
அப்பா, நான் எடுத்து அளந்து பார்த்தேன்.
அப்பா. அளந்து பார்த்து.
அந்த அழகு முடி என்னை கிறக்கி விட்டப்பா.
குடி. ஆமா.
நான் மயங்கி விட்டேன் அப்பா.
சரி.
மூச்சு விடாத, இப்படி இருக்கணும் தம்பி, மூச்சு விடாத.
ஆ. ஆமா. சரி.
பேசாம வெளியே கிளம்புற.
ஆமா.
டேய், ஒரு முடிய கையெடுத்து வச்சு உன் உடம்பே இப்படி ஆக்கிட்ட.
ஆ. வச்சு. ஆமா.
அப்பா, இந்த முடி அந்த கோட்டைக்குள் இருந்துதான் வெளியில வந்திருக்கும்.
சரி. ஆமா. வந்திருக்கணும்.
அப்படி ஆனால் அந்த கோட்டையில பெண் இருக்கா.
சரி. பெண் இருக்கா?
அதுக்கு நீ என்ன பண்ணுங்க?
ஆ. என்ன பண்ண?
தண்ணி வருது.
அவன் தேவனாயிருந்தாலும் சரி,
இருந்தாலும் சரி.
அவன் மறவனாக இருந்தாலும் சரி,
பரவலாக இருந்தாலும் சரி,
இந்த முடிக்கு சொந்தமானவன் அந்த வீட்டுல இருந்தா, என் உண்மையான அப்பா இருந்தா,
சொந்தமானவன் இருந்தாலானால்
இருந்தா.
என்ன பெற்றெடுத்தப்பா, என்ன கையா நான் முடிச்சு வை, முடிச்சு வை.
ஆமா.
அந்த கட்டழகி பெண்ணாயே. கல்யாணம் முடிக்க வேண்டும். கட்டழகன் செத்துருவேன். நான் செத்து மாண்டிடுவேன். சிவலோகம் சேர்ந்துடுவேன். மாண்டு மடிந்துடுவேன். நான் மரணலோகம் சேர்ந்துடுவேன். நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அந்த உத்தமி எனக்கு வேணும், எனக்கு. அந்த பெண்ணு எனக்கு வேணும்மா.
சரி, எனக்கும் வேணும்.
உத்தமின்னா அவ பதிவு வேற.
சரி. ஆமா.
ஏற்கனவே அவரும் சொல்லிட்டாரு, நீங்க பொம்பளையே கிடையாது, நீங்க லட்சத்துல ஒண்ணு.
ஆ. கிடையாது. ஆமா.
என்னத்துக்கு சொன்னாருன்னு தெரியாது.
தெரியல.